வணக்கம். தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் கிறிஸ்தவ தேவாலயம் மீது துப்பாக்கிச்சூடு வெளியான அதிர்ச்சி காரணம். முக்கிய வீதி மூடப்பட்டது, மக்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவுறுத்தல். இலங்கையின் வானிலை தொடர்பில் வெளியான விசேட அறிவிப்பு. நாட்டில் மூடப்படும் 100 பாடசாலைகள் வெளியான அறிவிப்பு. தமிழர் பகுதியில் நேர்ந்த சோகம், 1.5 வயது குழந்தைக்கு எமனாகிய தந்தையின் டிப்பர் வாகனம். சென்று கொண்டிருந்த கார் மீது உருண்டு விழுந்த பாறைகள், விபத்தில் சிக்கிய 4 இளைஞர்கள். திங்களன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் கலந்துரையாடல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குஸ் ரக போதைப் பொருளுடன் 3 பெண்கள் கைது. கழுத்தறுத்து கொடூரமாக கொலை செய்யப்பட்ட இளம்பெண். தொடர்பான விரிவான செய்திகள். பொலனறுவை மன்னம்பிட்டி பகுதியில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயம் ஒன்றின் மீது நேற்று இரவு மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கிச்சூடு நடத்தியவரை போலீசார் கைது செய்தனர். மன்னம்பிட்டி பிரதான வீதியில் வசிக்கும் 38 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த தேவாலயத்தின் மத போதகர் உடனான தனிப்பட்ட பிரச்சினை காரணமாகவே இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளதாக ஆரம்ப விசாரணைகளில் தெரிய வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டின் போது உள்ளே எவரும் இருக்கவில்லை என்றும் தேவாலயத்தின் ஜன்னல்களின் கண்ணாடிகள் மீதே துப்பாக்கி ரவைகள் பாய்ந்துள்ளதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டது. வெஹரகல பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டதனால் பெரகல வெள்ளவாய சாலையில் போக்குவரத்து தடைப்பட்டது. இதன் விளைவாக அந்த சாலையில் பயணிக்கும் சாரதிகள் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மாற்றுப்பாதையாக எல்ல வெள்ளவாய சாலையை பயன்படுத்தலாம் என்றும் பதுளை மாவட்ட அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று அதிகாலையில் நடந்ததாகவும் மண்சரிவு காரணமாக சாலை முற்றிலுமாக தடைப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடைப்பட்ட சாலையில் உள்ள மண்ணை அகற்ற சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை இன்று அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் காணப்படும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல், தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில பகுதிகளிலும் இரத்தினபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் வெப்பநிலை 39 முதல் 45 பாகை செல்சியஸ் வரை இருக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது.
இதேவேளை சப்ரகமுவ, மத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, ஹம்பாந்தோட்டை, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ள 100 சிறிய பாடசாலைகளை மூடுவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் 10க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளின் எண்ணிக்கை இப்போது 500 தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக எண்ணிக்கையிலான பாடசாலைகளில் 2 அல்லது 3 மாணவர்கள் மட்டுமே உள்ளதாகவும், மேலும் இவ்வாறான பாடசாலைகளை மூடி அந்த மாணவர்களை வசதிகள் உள்ள பாடசாலைகளில் சேர்ப்பதற்கான முறையான திட்டத்தை தொடங்க கல்வி அமைச்சு திட்டமிட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் உள்ள பல சிறிய பாடசாலைகளை மூடப்பட்டு அவற்றின் மாணவர்கள் தற்போது வேறு பாடசாலைகளை அனுப்பப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட அம்பாள்குளம் பகுதியில் 1.5 வயது உடைய பெண் குழந்தையொன்று டிப்பர் வாகன செல்லுக்குள் நசியுண்டு உயிரிழந்துள்ளது. குறித்த சம்பவம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் பிற்பகல் 5:15 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. தனது வீட்டில் இருந்த டிப்பர் வாகனத்தை தந்தை செலுத்திய போதே அதன் சில்லுக்குள் சிக்குண்டு குழந்தை பலியாகியுள்ளது. சம்பவ இடத்தை சென்று பார்வையிட்ட கிளிநொச்சி மாவட்ட பதில் நீதவான் எஸ். சிவபால சுப்பிரமணியம் உடற்கூற்று விசாரணைகளின் பின்னர் சடலத்தை உறவினர்களிடம் கையளிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கல்துமுல்ல நகருக்கு அருகில் மலையிலிருந்து பல பாறைகள் உருண்டு விழுந்ததில் கடவத்தையிலிருந்து பண்டாரவளை நோக்கி சென்ற கார் ஒன்று கடுமையாக சேதமடைந்ததாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. காரில் 4 பேர் பயணித்ததாகவும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் கார் பலத்த சேதமடைந்துள்ளதாகவும் கல்துமுல்ல போலீசார் தெரிவித்தனர். இன்று காலை 7:30 மணியளவில் கடவத்தையிலிருந்து பண்டாரவளைக்கு பயணம் செய்து கொண்டிருந்த 4 இளைஞர்கள் இந்த விபத்தில் சிக்கியுள்ளனர். தற்போது பெய்து வரும் மழையால் மலை வீதிகளில் உள்ள மேலுள்ள மலைகளில் இருந்து பாறைகள் கீழே விழுந்துள்ளதனால் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையுடனும் வாகனம் ஓட்டுமாறும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெறவுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவில் எதிர்வரும் திங்கட்கிழமை இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் ஜனாதிபதி முன்வைத்த கருத்துக்கு எதிராக சில அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் நேற்றைய தினம் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குஷ்டரக போதைப் பொருளுடன் 3 பெண்கள் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனையின் போது அப்பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த பெண்கள் பாங்காங்கிலிருந்து நேற்று இரவு நாட்டிற்கு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட 3 பெண்களிடமும் தலா 1 கிலோ 104 கிராம் போதைப் பொருளும், 1 கிலோ 856 கிராம் போதைப் பொருளும், 2 கிலோ 288 கிராம் போதைப் பொருளும் மீட்கப்பட்டுள்ளதாக போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண்கள் வெள்ளப்பட்டிய மற்றும் மாளிகாவத்தை பகுதிகளைச் சேர்ந்த 25 மற்றும் 48 மற்றும் 50 வயதுடையவர்கள் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இளம்பெண் ஒருவர் கழுத்து அறுக்கப்பட்டு கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று மத்துகம தொலகென்ன பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டவர் 33 வயதுடைய மர்வின் சமரநாயக்க மாவத்தை அங்கலவத்தை பகுதியை சேர்ந்தவர் என தெரியவந்துள்ளது. உயிரிழந்த பெண்ணின் உடலில் பல வெட்டுக்காயங்கள் காணப்படுகின்றன. காதல் உறவு தொடர்பான தகராறு காரணமாக இந்த படுகொலை இடம்பெற்றுள்ளமை காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதன்படி சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர் அப்பகுதியிலிருந்து தப்பி சென்றுள்ளார். மரணித்தவரின் உடல் நீதவான் விசாரணையின் பின்னர் நாகொடை வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் குறித்து மத்துகம காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். காலிக்கோட்டையில் அமைந்துள்ள உணவகத்தின் மேலாளர் உட்பட 11 ஊழியர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். வாடிக்கையாளர்கள் குழுவை தாக்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டிலேயே அவர்கள் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இத்துடன் தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.